வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதை வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4-5 பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக வாழைக்காய் சேர்த்துருவோம். தேவையான மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துருவோம். இல்லை வாழைக்காயை இது போல் ஒரு நிமிஷத்துக்கு மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதையை பொறுத்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். வாழைக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும், ரொம்ப நேரமெல்லாம் எடுத்துக்காது. அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் தெளிக்கணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தெளித்து விட்டு மூடினாலே போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கட்டும், அப்புறமா எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் இந்த மாதிரி 2 தடவை மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கனாலே போதும். மொத்தத்துக்கு ஒரு வாழைக்காய் வேகிறதுல ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப குழைய விடாமல் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக ரொம்ப குழைய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா பொடி மாஸ் மாதிரி ஆயிரும், அதனால தனித்தனியாக எடுத்து சாப்பிட முடியாது. அதனால நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். இதை எடுத்து சாப்பிட்றப்போ நம்ம சிக்கனில் சுக்கா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்றப்போ நம்ம கறியெல்லாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இதுலேயும் இருக்கும். அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு நம்ம கையில் ஒரு பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5 போல் பூண்டு, இதில் ஒரு சின்ன சைஸ் புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய். தண்ணி ஊற்றிட்டு ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். நம்ம அரைச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மல்லித்தழை கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு, ரொம்ப நேரம்லாம் வேணாம், கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். இப்போ இதில் சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நான் வந்து ஒரு 2 பேர் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுற அளவுக்கு தான் சாதம் போட்டு கிளற போகிறேன். உப்பு வந்து பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
சாதம் போட்டு கிளறப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஒரு மல்லித்தழை சாதம் ரெடி ஆயிருச்சு. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் kothamali sadamும் வாழைக்காய் சுக்காவும் செஞ்சுருக்கோம். பசங்களுக்கு இது போல் லஞ்ச் பாக்ஸில் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.